உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management. Budget Green Mat Studio, Kodambakkam, Chennai.
Rajinikanth அண்மையில கூட ஒரு இதுல பேசிட்டு வைரல் ஆயிட்டு இருக்கு. நான் இந்த வெள்ளையா இருக்கிற வெள்ளை சர்க்கரை, மைதாவாகட்டும், அந்த மாதிரி ஒயிட்டா இருக்கிற எதையுமே உப்புல இருந்து சுகர்ல இருந்து எதுவுமே எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னு. அதுல ஏதாவது இருக்குதா அப்படி ஒயிட்டா இருக்கு?
அது ஒரு நடுமத்தில் ஒரு அந்த ஒரு ஒரு தத்துவத்தை ஒன்று கொண்டு வந்தாங்க.
ஆ.
வெண்மையாக இருக்கிற உணவுப் பொருட்கள்லாம் அவாய்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீண்ட ஆயுள் அப்படின்னாங்க.
ஆ.
நீண்ட ஆயுள் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா யானைகளுக்கு தான் நீண்ட ஆயுள் இருக்குது.
ம். ஓகே.
அதுதான் எனக்கு தெரிஞ்சு வெஜிடேரியன் இருக்கிற பிராணிகள்னு எடுத்திங்கன்னா பசுமாடு, மான் வந்து வெஜிடேரியன் நினைக்காதீங்க. அகல் விளக்குகள் பெரிய வெளிச்சத்தை கொடுக்கல, தீப்பந்தம் வச்சுருந்தாங்க, அதுக்கு மேலே வெளிச்சங்கள் கிடையாது.
ம். ம்.
அதனால் என்ன ஆகும்னா, அதனால தான் வைகறை துயிலெழுன்னா அதிகாலையில் எந்திரிக்க சொன்னான்.
ஓகே.
சூரியன் வர்றதுக்கு முன்னாடி எந்திரிச்சு காட்டுக்கு போய் விவசாயம் பண்ணுறது அந்த வேலைகள்லாம் பண்ண ஆரம்பிக்கணும்.
ம்.
அவங்க இந்த ரம்ஜானில் வந்து நைட்டில் தான் சாப்பிட முடியும். சூரிய உதயம் ஆனவுடனே அவங்க சாப்பிடக்கூடாது. அதனால் அந்த நைட்டில் அவங்க வந்து இந்த பிரியாணி சாப்பிட்ற பழக்கத்தை வச்சாங்க.
ஓகே.
அந்த பழக்கம் தான் இரவு நேரத்தில் பிரியாணி கிடைக்கிறது, குஸ்கா கிடைக்கிறது, இது போன்றதெல்லாம் அதனால் வந்தது தான்.
கணை.
இன்றைக்கி பிரியாணி கடை வந்து டீ கடை மாதிரி ஆகிப்போச்சு.
<laughs> ஓகே.
தெருவுக்கு 10 பிரியாணி கடை இருக்குது. ஏன்னா நம்முடைய மனித இனத்தினுடைய ஒரிஜினல் ஹைட் வந்து 8 அடி 10 அடியில் இருக்கும்.
ம். ம்.
செங்குட்டுவனை பற்றி சிலப்பதிகாரத்தில் வர்ணிக்கும் போது 9 அடி உயரம் இருந்திருக்கா செங்குட்டுவன்.
ஓ! சேரன் செங்குட்டுவன்.
9 அடி உயரம், ஏறத்தாழ 4 அடி அகலம் இருந்திருக்காங்க.
ஐயோ!
அவ்வளோ. ஏன்னா அவ்வளோ பெரிய உருவம். நீங்கள் இன்றைக்கி அதை அதுக்கு ஆதாரம் வேணும்னாக்கா நீங்கள் நம்ம மியூசியத்துக்கு போய் பாருங்கள்.
ஆ.
அந்த காலத்தில் போட்டிருந்த கவச உடைகள்லாம் வச்சுருப்பாங்க.
ஓகே.
இன்றைக்கி நம்ம மாதிரி ஆளுங்க 4 பேர் சேர்ந்தா கூட ஒரு கவசம் தூக்க முடியாது. நோய் ஒன்றும் புதுசாக வரல, அந்த நோயை கண்டுக்கிறதுக்காக நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கல.
ஆ. ஓகே.
அதாவது அந்த சில இதெல்லாம் பார்க்கும்போது சர்க்கரை நோயால் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆ.
அரசர்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஓ! ஓ! அந்த காலத்து அரசு.
திருஞான சம்பந்தம் இப்போ சைனஸ் ப்ராப்ளம், திருஞான சம்பந்தம் இது திருமலை நாயக்கர் அவர் பெரிய அவஸ்தைப்பட்டது சைனஸில் தான் அவஸ்தைப்பட்டிருக்காரு.
ம். திருமலைநாயக்கர்.
என்றைக்கும் அதுக்கு மருந்து இல்லை. அன்னைக்கு வந்து சர்க்கரை வியாதி இருந்தது, ராஜ பிளவைங்கிற பேரில் என்னென்னமோ பேர்லாம் அது இருந்திருக்குது.
ம். ம்.
அன்னைக்கு அதை பற்றி யாரும் கவலைப்பட்டுக்கல.
ஓகே.
18 வகைய நாடிகள் பார்த்தாங்கங்க.
ம்.
பித்த நாடி, வாத நாடி, கப நாடி அப்படின்னு சொல்லிட்டு விரலை பிடிச்சாவே கர்ப்ப நாடி, எல்லா நோயும் சொல்லிட முடியும். இன்னைக்கு அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வைத்தியர்கள் எங்கே இருக்காங்க?
ஓகே.
வணக்கம். நம்மோடு டாக்டர் காந்தராஜ் சார் அவர்கள் இருக்காங்க. அவரோட நிறைய பேசுவோம். சார் வணக்கம். எப்படி இருக்கீங்க சார்? என்ன உணவுகள் எடுத்துக்கிறீங்க?
இப்போ வந்து வயசானதுனால அதிகமாக உணவுகள் போகிறதில்ல, ரொம்ப லிமிட்டடாக சாப்பிட்றேன்.
லிமிட்டடாக எடுத்துக்கிறீங்க.
பழங்கள் சாப்பிட்ற பழக்கம் எனக்கு உண்டு. அது குழந்தை சின்ன வயசுலேருந்தே உண்டு.
ஓகே.
பழங்கள் நிறைய சாப்பிடுவேன். நான்வெஜ் இல்லாமல் சாப்பிட மாட்டேன். இப்போ வந்து தினசரி ஒரு முட்டை, அது எல்லாம் அது முட்டை வந்து காலை உணவில் முட்டை ஒன்று உண்டு.
ஓகே ஓகே.
அப்புறம் அந்த புரோட்டீனிக்ஸ் அந்த மாதிரி அந்த பானங்கள்,
அதுக்காக
இட்லி தோசை இது மாதிரி. நான்வெஜ்ஜு ஏதாவது ஒரு துண்டு சிக்கன், அந்த மட்டன், சிக்கன் மட்டன், அந்த சிக்கன் மட்டன் தவிர வேறு எதுவும் அதிகமாக சாப்பிட மாட்டேன்.
புரோட்டீனுக்காக. Okay okay.
அவ்வளோதான். முதல்ல வந்து மீன், எறாவோ நண்டோ இதெல்லாம் செஞ்சால் சாப்பிடுவேன்.
ஓகே.
கொடுத்தாங்கன்னா எல்லாமே அளவு குறைச்சல், அளவு குறைச்சல்.
அளவு குறைச்சி. ஓகே.
ஸ்வீட்டு கீட்டெல்லாம் கொடுத்தா சாப்பிட்ருவேன், அவ்வளோதான்.
நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுறது எதை, டேஸ்ட்டையா இல்லை வந்து அதில் ஒரு இருக்கிற இன்க்ரீடியன்ட்டையா?
இப்போ சின்ன வயசுலேருந்து எனக்கு சாப்பாட்டுல எனக்கு பெருசாக பிரியம் இருந்தது.
ஓகே.
விடுதியில் இருக்கும்போதே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, நான் சாப்பிட்ற அளவு ரொம்ப குறைச்சலாக இருக்கும்.
ம். ஓகே.
என் நண்பர்கள் சொல்லுவாங்க, அவன் பூவா சாப்பிட்றான்டான்வாங்க, அவனுக்கு ஊட்டி விட்றான்வாங்க.
ஓ! வா.
அதாவது ஹாஸ்டல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 இட்லி 8 இட்லி சாப்பிடாம எவனும் எந்திரிக்க மாட்டான்.
ஆமா, ஆமா.
நான் 3 இட்லிக்கு மேலே நான் சாப்பிட்டதே கிடையாது, ஆனால் அப்போவும் ஹாஸ்டலில் இருந்தபோதும் அப்போல்லாம் 2 முட்டை காலையில், ராத்திரியில் ஒரு முட்டை, அந்த மாதிரி சாப்பாடு இருக்கும்.
ஓகே. ஆமா. ஆ. ஓ! Okay, okay.
Non veg இல்லாமல் ஸ்டான்லி இதுலேயும் சரி, நான் மதுரையில் படித்தேன், மதுரையிலையும் சரி, எந்த இதுலேயுமே விடுதியிலையுமே வந்து நான்வெஜ்ஜு தான்.
Okay.
Non veg இல்லாமல் இருந்ததுல நல்லா நான்வெஜ்ஜு டெய்லி உண்டு. அதெல்லாம் அது அந்த அதெல்லாம் இருந்தது.
ஓகே.
அதனால் நான்வெஜ் இல்லாமல் நான் இருந்ததே இல்லை, பிறந்ததுலேருந்தே இருந்தது.
Ah. ஓகே. ரஜினிகாந்த் அண்மையில கூட ஒரு இதுல பேசியது வைரல் ஆயிட்டு இருக்கு. நான் இந்த வெள்ளையா இருக்கிற வெள்ளை சர்க்கரை, மைதாவாகட்டும், அந்த மாதிரி ஒயிட்டா இருக்கிற எதையுமே உப்புல இருந்து சுகர்ல இருந்து எதுவுமே எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னு. அதுல ஏதாவது இருக்குதா அப்படி ஒயிட்டா இருக்கிறது?
அது ஒரு நடுமத்தில் ஒரு அந்த ஒரு ஒரு தத்துவத்தை ஒன்று கொண்டு வந்தாங்க.
ஆ.
வெண்மையாக இருக்கிற உணவுப் பொருட்கள்லாம் அவாய்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீண்ட ஆயுள் அப்படின்னாங்க.
ஆ, ஆ.
அதை வந்து எனக்கு சொன்னவர் வந்து என்னுடைய அண்ணன் மருமகன் டாக்டர் குமார்னு, அவர் வந்து ENT specialist.
ஓகே. Okay.
அவர் தீவிரமான சைவர்.
ஓ!
அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, என்னையெல்லாம் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பார். என்னையெல்லாம் என்னையே எங்கள் அண்ணன், நான் அண்ணன் மருமகன், எங்கள் நானாவது ஒரு வேளை நான்வெஜ் இல்லாமல் இருந்துருவேன். எங்கள் அண்ணன் அவரும் டாக்டரு, அவர் ஒரு வேளை சாப்பாடு கூட வந்து நான்வெஜ் இல்லாமல் சாப்பிட மாட்டார்.
ம். ஓகே. ஓகே.
அந்த மாதிரி ஆள் அவர். அவ்வளோ தீவிரமான அசைவம்.
ம்.
அவன் சொல்லுவார், உங்களுக்கெல்லாம் ஆயுசு ரொம்ப குறைச்சலும்பார்.
ஓகே.
கடைசியில் என்னாச்சுன்னா ஒரு விபத்தில் சிக்கி இறந்துட்டார்.
அதான். ஆ.
இறந்த போது அதான் சொல்லுவாங்க, நீண்ட ஆயுள் வேணும்னு சொல்லிட்டு பால் முட்டை கிட்ட எதுவுமே சாப்பிடாம சைவனாக இருந்து என்ன பிரயோஜனம், போக வேண்டிய நேரம் அதுவும் போய் தான்.
ஆ. ம். மாரி.
அதாவது நீண்ட ஆயுள் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா யானைகளுக்கு தான் நீண்ட ஆயுள் இருக்கணும்.
ம். ஓகே.
அதுதான் எனக்கு தெரிஞ்சு வெஜிடேரியன் இருக்கிற பிராணிகள்னு எடுத்திங்கன்னா பசுமாடு, மான் வந்து வெஜிடேரியன் நினைக்காதீங்க.
ஆ, ஆ.
நான் வந்து எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் ஒர்க் பண்ணும்போது மான் பூங்கா பின்பக்கம் தான் இருந்தது.
ஆ. ஓகே.
மான்கள் வந்து எந்நேரமும் அங்கே சுற்றிக்கிட்டு இருக்கும். என்னுடைய அறைக்கு முன்னாடி ஒரு 6-7 மானுக்கு வந்து எந்நேரமும் நின்றுக்கிட்டு இருக்கும். என்னன்னா நான் வந்து அது நான் வெஜிடேரியன் சாப்பிட்றது, நானும் என் பக்கத்து ரூமுக்காரர் 2 பேரும் நான் வெஜிடேரியன் சாப்பிடுவோம்.
ஓகே.
அந்த மட்டன்லாம் போட்டோம்னா அப்படி வந்து உள்ளே ரூம்குள்ளாரே வந்துடும்.
ஓ!
அப்படியே கொடுக்கறதுக்கு டேபிள்ல இருந்தே பிடிங்கி சாப்பிட்ற அளவுக்கு. அப்பதான் தெரிஞ்சது கொடுத்தா சாப்பிட்ற ஆட்கள், மானுக்கு கிடைக்கல அதனால சாப்பிடல, அவ்வளோதான்.
ஓகே, ஓகே.
அந்த மாதிரி பார்க்கும்போது மிருகங்களில் வந்து வெஜிடேரியன் சொல்கிறதுக்கு யாருமே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இந்த குரங்குகள் சில வகை குரங்குகள் தான், மற்றபடி நான் வெஜிடேரியன் தான் எல்லாமே.
இருக்கு. ஆ. ஓகே.
பூமியில் இருக்கிற எல்லாமே சில மரங்கள் வந்து உக்காந்துக்கிற புழு பூச்சிகளை சாப்பிடணும்.
ஓகே.
வெஜிடேரியனிசங்கிறது கிடையவே கிடையாது. அதில் மனிதர்கள் நிச்சயமாக வெஜிடேரியன் கிடையாது. ஏன்னா இந்த கேனைன் ட்ரூத்துன்னு சொல்லுவோம், கோரைப்பற்கள்.
ம், ம்.
அது எதுக்காகனா மாமிசத்தை கடிக்கிறதுக்காக உருவானது தான் அந்த பற்கள்.
பண்ணும்.
அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி வெஜிடேரியனாக இருக்க முடியும்?
ஓகே.
அதனால் வெஜிடேரியன் ஃபுட்டு கிடையாது. இதெல்லாம் வந்து உணவு பழக்க வழக்கங்கள் என்கிட்ட கேட்கக்கூடாது. ஏன்னா அது வந்து யாருமா நான் அந்த மாதிரி சாப்பிட்டு உயிரோடு இருக்கேங்கிறது ஒரு அதிசயமான இருக்க விஷயமா இருக்கலாம்.
புரியுது. ஓகே.
இதை ஃபாலோ பண்ணிட்டு மற்றவங்க போகக்கூடாது. உணவு விஷயத்தில் நான் வந்து எந்த அட்வைஸும் பண்ணுறதில்லை. நான் ஒரு வித்தியாசமான பிறவி. அவன் இருந்தான்னு சொல்லக்கூடாது, நான் இருந்தேன் அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க.
ஓகே.
அதனால் இதெல்லாம் நான் ஒரு எக்ஸப்ஷன். அதனால் இந்த உணவு பழக்க வழக்கங்களை பற்றி சொல்கிறதுக்கான தகுதியான ஆள் நான் இல்லை.
புரியுது. ஒரு சில பேர் சொல்றாங்க, மாலை ஒரு 5, 6 மணிக்கு மேலலாம் சாப்பிடுறத அவாய்ட் பண்ணிக்கங்க. பழங்கள் எடுத்துக்கங்க. அது அது ஹெவி ஃபுட் வேண்டாம். குறிப்பா இளைஞர்கள்ட்ட ரொம்ப ஆக்குபைடா இருக்கிறது என்னன்னா, இந்த லேட் நைட் ஃபுட்டு அப்படிங்கிறது.
அது அந்த காலம் எப்படின்னா, மின்சாரம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி விளக்குகள் தான், அகல் விளக்குகள் தான் இருந்தது.
ம். ஓகே.
எண்ணெய் ஊற்றி இது பண்ணணும். அகல் விளக்குகள் பெரிய வெளிச்சத்தை கொடுக்கல, தீப்பந்தம் வச்சுருந்தாங்க.
ம். ம்.
அதுக்கு மேலே வெளிச்சங்கள் கிடையாது. அதனால் என்ன ஆகும்னா, அதனால தான் வைகறை துயிலெழுன்னா அதிகாலையில் எந்திரிக்க சொன்னான்.
ஓகே.
சூரியன் வர்றதுக்கு முன்னாடி எந்திரிச்சு காட்டுக்கு போய் விவசாயம் பண்ணுறது அந்த வேலைகள்லாம் பண்ண ஆரம்பிக்கணும்.
ம்.
6 மணிக்கு சூரியன் அடங்கணும்னா வெளிச்சம் இல்லை. நிலா வெளிச்சத்தில் தான் கைத்து கட்டில் போட்டுட்டு வெளியில் உட்காந்துருப்பாங்க.
ஓகே.
கொஞ்சம் வெளிச்சம் இல்லைன்னாக்கா 7, 7:30 மணிக்கு தூங்குற பழக்கம் வந்துருச்சு. நான் இரவுகளை வந்து நம்ம இது பயன்படுத்தவே இல்லை.
ம்.
மின்சாரம் வந்த பிறகு கூட பயன்படுத்தலை. பல்பு கண்டுபிடிச்சார் பாருங்க எடிசன்.
ம்.
அதுக்கு பிறகுதான் உலகமே இரவுல முழிக்க ஆரம்பிச்சது.
அடடா! <chuckles>
பல்பு கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு தான் இரவே நமக்கு பயன்பட ஆரம்பிச்சது.
ஓகே.
அதுக்கு இன்னைக்கு வந்து இரவுல நைட் டியூட்டி போடுறாங்க.
ம்.
ம்.
இது மாதிரி டாக்டர்ஸுக்கு நைட் டியூட்டி, பகல் டியூட்டி ரெண்டும் உண்டு.
ஓகே.
ஆக தூக்கங்கிறது வந்து வேலைக்கு போயிட்டாக்கா தூக்கங்கிறது கிடையாது. இப்போ பல தொழிற்சாலைகளில் நைட் ஷிஃப்ட்டு 4 ஷிஃப்ட் வேலை நடக்கும்.
3 ஷிஃப்ட் 4 ஷிஃப்ட் இருக்கு.
அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து இரவு பகலாக்கிறதுக்கான வசதிகள் வந்த பிறகு அந்த மாதிரி உணவு பழக்கமெல்லாம் வச்சுக்க முடியாது.
ஓகே. ஆனாலும் நம்ம இப்போ மெட்ரோ சிட்டிஸ்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பெங்களூரோ இல்லை மும்பையோ, அந்த அளவுக்கு Chennai இன்னும் அந்த இரவு நேர இயக்கம்ங்கிறது அந்த அளவுக்கு இல்லைல்ல?
அந்த நைட் லைஃப் வந்து Chennai க்கு குறைச்சல் தான்.
ஆ.
பெங்களூரெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணவே கூடாது.
<laughs>
பயமாக இருக்குது, அது வந்துடக்கூடாது.
ஓகே.
ஐயோ அப்பா, நான் பெங்களூரில் போயிட்டு பார்த்துட்டு பப் கல்ச்சர் அங்கே வந்துருச்சு. பப் கல்ச்சர் வந்துருச்சு, பயங்கரமாக இருக்கு.
ஓகே. ஸோ நான் இப்போ நீங்கள் இந்த பப்புன்னு சொல்கிறதாகட்டும், இப்போ நீ லேட் நைட் இந்த பிரியாணி மிட் நைட்டில் போய்ட்டு ஒரு பிரியாணி தேடி போய் சாப்பிட்றாங்க. இது ஒரு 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 விதமான ஸ்ட்ரெஸ் இளைஞர்கள்ட்ட ஆட்கொண்டிருக்குன்னு பார்க்கலாமா?
இல்லை, அது எதனால் என்ன, பிரியாணிங்கிறது வந்து முஸ்லீம்களுடைய உணவு.
ம். ம்.
அவங்க இந்த ரம்ஜானில் வந்து நைட்டில் தான் சாப்பிட முடியும். சூரிய உதயம் ஆனவுடனே அவங்க சாப்பிடக்கூடாது.
Okay.
அதனால் அந்த நைட்டில் அவங்க வந்து இந்த பிரியாணி சாப்பிட்ற பழக்கத்தை வச்சாங்க.
ஓகே.
அந்த பழக்கம் தான் இரவு நேரத்தில் பிரியாணி கிடைக்கிறது, குஸ்கா கிடைக்கிறது, இது போன்றதெல்லாம் இரவு நேரத்தில் வந்தது. காரணம், அவங்க ரம்ஜான் நோன்பு நோக்கும் போது சூரிய அஸ்தமனம் ஆனப்புறம் தான் சாப்பிட முடியும். சூரிய உதயத்துக்குள்ளார சாப்பிட்டு முடிச்சிடணும், எச்ச கூட முழுங்கக்கூடாதுங்கிறது அவங்களுடைய மத கட்டுப்பாடு.
Okay. ஓகே.
அதில் தான் அந்த பிரியாணிங்கிறதே வந்து அவங்களுடைய உணவு. அதை அவங்க ராத்திரியில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால வந்தது தான்.
Okay.
இன்றைக்கி பிரியாணி கடை வந்து டீ கடை மாதிரி ஆகிப்போச்சு.
<laughs> ஓகே.
தெருவுக்கு 10 பிரியாணி கடை இருக்குது.
அதுலயுமே அந்த பிரியாணி சாப்பிட்றதுனாலே, அது பக்கத்துல வந்து ஏதாவது ஒரு சோடா மாரி ஒரு பானங்கள். இது சில பேர் சொல்றாங்க, அது அது வந்து உகந்ததில்ல. சாப்பிட்ட உடனே தண்ணி கூட குடிக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க ஒரு 1/2 அன் ஹவருக்கு. ஆனா இது மாரி ஒரு காம்போல சாப்பிடுறது அப்படிங்கிறதெல்லாம்.
அதெல்லாம் அந்த காலத்து பழக்க வழக்கங்களுடைய அடிப்படையில் இருந்ததுங்க.
ஓகே.
எல்லாமே செடன்ட்ரி ஒர்க், அதாவது உக்காந்தே வேலை செய்கிற மாதிரி வேலைகள் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாமே மேனுவல் லேபர்.
ஓ. ஆ.
உழவுக்கு போகணுன்னாக்க நீங்கள் தான் போய் ஆகணும். மோட்டர் ஓட்டிகிட்டு போக முடியாது. நான் எங்கே ஊருக்கு போனால் நடந்து தான் போகணும். அது மாதிரி இருந்தது. உடல் உழைப்பு நிறையா இருந்தது.
ஓகே.
அதனால் அதுக்கு தகுந்த மாதிரியான உணவு பழக்கங்கள் இருந்தது. இன்றைக்கி உடல் உழைப்பே இல்லையே.
ம், ம்.
கண்ணு, காது, விரல் இவ்வளோதான் இன்றைக்கி நீங்கள் பயன்படுத்துறீங்க.
ம். ஓகே.
மிச்சம் உடம்பு பூரா வேஸ்ட்டாக இருக்குது. கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்?
ம்.
கண்ணில் பார்க்குறோம், விரல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான்.
ஓகே.
இது நமக்கு தேவை வந்து கண்ணும் விரலும் தான், வேறு எதுவுமே தேவையில்லை.
வேறலாம் தான். ஓகே.
இதே மாதிரி போயிட்டு இருந்தோம்னா நம்ம தலை இவ்வளோ பெருசாக இருக்கணும், உடம்பு வந்து இத்தனூண்டு இருக்கும், வயிறு மாத்திரம் பெருசாக இருக்கும், கை கால்லாம் இது வெறும் இது மாத்திரம் இருக்கும், இவ்வளோ கையெல்லாம் இருக்காது, தேவையில்லை.
ஓ ஓகே. அந்த வேலைய செய்றதுக்கு அளவுக்கு.
அதை தான் சொல்கிறேன், கத்திரிக்காய்க்கு கையும் காலும் முளைச்ச மாதிரி இருக்கிறான், அது வந்துட போகுது.
ஓகே.
ஏன்னா நம்முடைய மனித இனத்தினுடைய ஒரிஜினல் ஹைட் வந்து 8 அடி 10 அடின்னு இருந்தது.
ம், ம்.
செங்குட்டுவனை பற்றி சிலப்பதிகாரத்தில் வர்ணிக்கும் போது 9 அடி உயரம் இருந்திருக்கா செங்குட்டுவன்.
ஓ! சேரன் செங்குட்டுவன்.
9 அடி உயரம், ஏறத்தாழ 4 அடி அகலம் இருந்திருக்கா.
ஐயோ!
அவ்வளோ, ஏன்னா அவ்வளோ பெரிய உருவம். நீங்கள் இன்னைக்கு அதை அதுக்கு ஆதாரம் வேணும்னாக்கா நீங்கள் நம்ம மியூசியத்துக்கு போய் பாருங்கள்.
ஆ.
அந்த காலத்தில் போட்டிருந்த கவச உடைகள்லாம் வச்சுருப்பாங்க.
ஓகே.
இன்றைக்கி நம்ம மாதிரி ஆளுங்க 4 பேர் சேர்ந்தா கூட ஒரு கவசம் தூக்க முடியாது.
ஓகே.
அதை ஒரு ஆள் போட்டுட்டு போட்டிருந்தாங்க. பட்டாக்கத்தி நிற்கிது, இவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. நம்ம 2-3 பேர் சேர்ந்தா தான் தூக்க முடியாது. அதை ஒரு ஆள் கையில் சுற்றி இருக்கான்.
அப்பா!
எவ்வளோ காரணம், உடல் உழைப்பு, உடம்பு தேவைப்படுச்சு.
ஓகே.
இன்றைக்கி உக்காந்த இடத்துல டிவி போடுறீங்க, ரிமோட் எந்திரிச்சு போய் சுவிட்சு போடுற அந்த வேலை கூட நிறுத்திவிட்டீங்க.
ரிமோட்.
என்ன வேலை இருக்குது காலுக்கு? என்ன வேலை இருக்குது?
ஓகே.
முடிஞ்சு போச்சு. இடுப்பு கீழே ஒன்றுமே இருக்காது.
நீங்க அந்த கவசம்லாம் சொல்லும்போது இன்னைக்கு 56 இன்ச்சே அதுவே பெருசுன்னு பேச வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கிறோம்.
அதனால தான் சொல்லி அவர் 56 இன்ச்சுன்னு சொல்லிட்டு அது ஒரு கிண்டலும் கேலிக்கும் ஆளாகி போச்சு.
<laughs> ஓகே. ஸோ இது அகைன் சொல்றேன். இந்த இந்த பீஸா, பர்கர் இந்த மாரியான ஒரு ஜங்க் ஃபுட் அப்படிங்கிறத ஒரு அத வந்து ஒரு ஒரு கமாடிட்டியா இங்க இந்த இந்த வெஸ்டர்ன்ல இருந்து இங்க வந்தது அப்படிங்கிறது ஒரு இயல்பா நடந்ததா? இல்ல இதை வந்து திட்டமிட்டு ஒரு பன்னாட்டு சந்தைய கிரியேட் பண்றாங்க?
இல்லை, இப்போ நம்ம என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்?
ம்.
இட்லி தோசையை பற்றி இலக்கியங்களில் இல்லையே.
ஓகே.
அன்றைக்கி இருந்ததெல்லாம் வேறு மாதிரியான உணவுகள். இட்லி தோசையெல்லாம் கர்நாடகாவிலேருந்து வந்தது தான்.
ஆ, ஆ.
பார்த்தீங்கன்னா சிறந்த இட்லி யார் தயாரிக்குன்னா உடுப்பி ஹோட்டல்னு தான் சொல்கிறாங்க. தோசையும் இந்த கர்நாடகா தான். ஆனால் இன்றைக்கி வந்து தென்னாடு முழுக்க அது பரவிடுச்சு, சவுத் இந்தியன் ஃபுட்டாக மாறிடுச்சு.
ஒரு சவுத் இண்டியன் ஃபுட்டா. ஆ.
அது மசாலா தோசை வந்து ஒரிஜினலாக வந்தது வந்து கர்நாடகாக்காரங்க தான்.
ஓகே. ம், ம்.
ஆனால் இன்றைக்கி அது தமிழ்நாட்டில் செய்கிற அளவுக்கு மசாலா தோசை எங்கேயுமே கிடையாது. இன்றைக்கி உலகம் பூரா மசாலா தோசைங்கிறது தமிழ்நாட்டு உணவாக தான் இருக்குது.
ஓகே.
அப்புறம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இந்த மைசூர் ரசம்பாங்க, அது பேர் மைசூர் ரசம், மைசூர் பாக்கு.
மைசூர் ரசம்.
மைசூருக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது.
ஓகே.
பட் அதெல்லாம் ஏன்னா அன்றைக்கி வந்து கன்னடர்கள் வந்து இங்கே சமையல் பண்ணி அந்த பேரை வச்சதுனால அந்த பேரெல்லாம்
Okay, okay. So இப்ப சமீப காலமாக இப்ப நம்ம இந்த பார்க்குற இந்த உணவு முறைகள்ல வந்து, சரி ஒரு ஸ்டெப் வந்து ஆர்கானிக் அப்படிங்கிறது அதுக்கு நகரலான்னு பார்த்தா, அதோடைய காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா, அது ஜாஸ்தி ஆயிடுச்சு. இந்த ஆர்கானிக் மார்க்கெட் வந்து ஏன் அது அது ரொம்ப விலை உயர்ந்த மார்க்கெட்டா மாறுது?
டிமாண்ட் வரும்போது விலை ஏறுது. ஒரு நல்ல டிமாண்ட் வந்துச்சுன்னா விலை குறைஞ்சிரும்.
ஓகே.
இப்போ நீங்கள் செல்ஃபோன் இருக்குது, வந்த புதுசில் என்ன விலை தெரியுமில்ல, கிட்ட கோடி பெரும் பணக்காரர்களுக்கு தான் வாங்க முடியும்.
ம். ஆமால்ல. ஓகே.
60,000 70,000 அந்த ரேஞ்சு. அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே குறைஞ்சிக்கிட்டு வந்து இப்போ மறுபடியும் ஏறிட்டு போகுது.
ம், ம்.
டிமாண்ட் அதிகம் ஆக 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 அதனுடைய விலை குறையும், விற்பனை அதிகம் ஆகுது, அதனால் சீப்பாயிடும்.
ஓகே. ஸோ
விற்பனை இல்லைன்னாக்கா விலை அதிகம் ஆகுது.
ஸோ காமனா பரவலா இருக்கிற 2, 3 நோய்கள்ல இத சொல்லிடுறாங்க. இந்த டாப் மோஸ்ட்ல வந்து சர்க்கரை வியாதிங்கிறது இருக்கு அப்படின்னு. ரொம்ப ரேரா இருந்த ஒரு ஒரு காலத்துல நம்ம சினிமால அப்படி ஹீரோவுக்கு கிளைமேக்ஸ்ல புற்றுநோய் இருக்கு அப்படின்னு தெரியும். அது ரொம்ப இப்போ கேஷுவலா வர ஆரம்பிக்கிறது. இது எந்த காரணமா இருக்கு?
அதுக்கு நோய் ஒன்றும் புதுசாக வரல.
ஆ.
அந்த நோயை கண்டுக்கிறதுக்காக நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கல.
ஓகே.
அதாவது அந்த சில இதெல்லாம் பார்க்கும்போது சர்க்கரை நோயால் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆ.
அரசர்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஓ! ஓ! அந்த காலத்து அரசர்கள்.
திருஞான சம்பந்தம் இப்போ சைனஸ் ப்ராப்ளம், திருஞான சம்பந்தம் இது திருமலை நாயக்கர் அவர் பெரிய அவஸ்தைப்பட்டது சைனஸில் தான் அவஸ்தைப்பட்டிருக்காரு.
ம். திருமலைநாயக்கர்.
என்றைக்கும் அதுக்கு மருந்து இல்லை.
ம்.
அன்னைக்கு வந்து சர்க்கரை வியாதி இருந்தது. ராஜ பிளவைங்கிற பேரில் என்னென்னவோ பேர்லாம் அது இருந்திருக்குது.
ம், ம்.
அன்னைக்கு அதை பற்றி யாரும் கவலைப்பட்டுக்கல.
ஓகே.
மாரடைப்பில் வந்து இறந்தபோது இந்த சில சமயத்தில் வாயிலிருந்து ரத்தம் வரும், பேய் அடிச்சிருச்சுன்ட்டாங்க.
ம். Okay, okay.
அப்படி தான் எல்லாம் பண்ணிட்டாங்க.
ஓ.
ஸோ மாரடைப்பெல்லாம் காலகாலமாக இருந்திருக்குது, நாம டயக்னோஸ் பண்ணல.
Okay, okay.
அப்புறம் இன்றைக்கி வந்து அந்த இதெல்லாம் வந்ததுக்கு பிறகு இன்றைக்கி நம்ம எல்லாத்துக்கும் செக்கப் பண்ண ஆரம்பிச்சதுக்கு பிறகு தான் அந்த நோய்களை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சோம்.
அஃப்கோர்ஸ் இன்னைக்கு டயக்னோஸ் பண்ணிட முடியுது. ஆனா அகைன் அந்த ட்ரீட் பண்றது அப்படிங்கிறதுல எல்லா நோய்களுக்கும் ஏதாவது ஒண்ணு செஞ்சிட முடியுது. ஆனா சர்க்கரை வியாதிங்கிறது நியூ நார்மல் மாரி ஒரு டிஃபால்ட்டா ஆயிடுது.
இல்லை, அது மாதிரி பல நோய்கள் இருக்குதுங்க.
ஆ.
பல நோய்கள் வந்து நம்மளால் குணப்படுத்த முடியாத நோய்கள் இருக்குது, கட்டுப்படுத்தலாம்.
கட்டுப்படுத்த
சர்க்கரை வியாதியை வச்சுக்கிட்டு நூற்றுக்கணக்கான வருஷம் உயிரோடு இருக்கிறாங்க.
இருக்கிறாங்கல்ல.
அதே மாதிரி தான் ரத்த கொதிப்பு. ரத்த கொதிப்பு நம்ம பார்க்கவே இல்லை.
யா. ம், ம், ம்.
அது அதெல்லாம் வந்து வெள்ளைக்காரன் சொன்னதுக்கு பிறகு தான் தெரியுது. ஆனால் அதுக்கான புத்தகங்கள்லாம் அழிஞ்சு போச்சு.
ஓகே.
சித்த வைத்திய இன்றைக்கி என்ன ப்ராப்ளம்னாக்கா, சித்த வைத்தியர்கள் வந்து ஆங்கில மருத்துவத்தை இது பண்ணுறாங்க.
ம். Okay, okay.
அவங்களுடைய இதையே அவங்க இது பண்ண அதை வேண்டாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சித்த வைத்தியர் இருந்து கழுத்தில் ஸ்டெத்து போட்டுக்கிட்டு உட்காந்து டிவியில் போஸ்ட் கொடுக்குறத பார்க்குறோம்.
தோண்டி எடுக்கல. ஓகே.
ஸ்டெத்துக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம்?
ஓகே.
18 வகைய நாடிகள் பார்த்தாங்கங்க.
ம்.
பித்த நாடி, வாத நாடி, கப நாடி அப்படின்னு சொல்லிட்டு விரலை பிடிச்சாவே கர்ப்ப நாடி, இது எல்லா நோயும் சொல்லிட முடியும். இன்றைக்கி அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வைத்தியர்கள் எங்கே இருக்காங்க?
Okay, okay.
English மெடிசனை எடுத்துக்கிட்டு உட்காந்துட்டு அருமையான சித்த வைத்தியத்தை ஒழிச்சுக்கிட்டு விட்டாங்க.
ம்.
ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஆள் வரும்.
Okay, okay.
அதுதான் காரணம்.
ஸோ இந்த ஒரு நூற்றாண்டுல இப்போ நம்ம ஏற்கனவே கொரோனா பார்த்தோம். இப்போ கூட சமீபத்தில் ஆஸ்திரேலியாவில் ஒரு ஒரு வைரஸ் உருவாக்கி அது பரவி விட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த வைரஸ் உருவாக்கம் அப்படிங்கிறது அது அது ஏன் திருப்பி திருப்பி அது ஒரு ஒரு சர்ச்சையாக இருந்துகிட்டே இருக்குது?
வைரஸுங்கிறது வந்து ஒட்டுண்ணிகள், தனியாக அதால் வாழ முடியாது.
ம். ஓகே.
மனித ஒரு ஏதாவது ஒரு மிருக, ஏதாவது ஒரு உயிரினத்தில் போய் அதனுடைய சக்தியை வச்சுக்கிட்டு தான் அது வாழ முடியும்.
ஓகே.
அதுக்கு வந்து வாயு மண்டலத்தில் எல்லா இடத்துலையுமே பரவி இருக்குது.
ஓகே.
அதுங்களுக்கு அந்த மனித இனத்தில் வந்து ஒரு பலகீனம் ஏற்படும் போது அது டக்குன்னு உள்ள வந்துடும்.
ஓ!
அதனால தான் இந்த சீசனல் இதில் வந்துக்கிட்டு இருக்குது. பல நோய்களை நம்ம வந்து பாக்டீரியாக்களால் உண்டாகின பல நோய்களை நம்ம வந்து ஓவர் கம் பண்ணிட்டோம். காச நோய், மலேரியா, டைஃபாய்டு, காலரா, தட்டம்மை, இது போன்ற அந்த பாக்டீரியாக்களால் வர்ற பல நோய்களை நம்ம வந்து இன்னைக்கு இல்லாமல் பண்ணிட்டோம், இல்லாமே பண்ணிட்டோம்.
இல்லாம பண்ணியிருக்கோம். ஓகே.
ஆனால் வைரஸுக்கிட்ட நம்ம இன்னும் ஜெயிக்க முடியாது.
ஓகே.
கொரோனா வந்து மனிதர்களால் உருவாக்கப்பட்டது.
ம், ம்.
இவங்க அதுக்கு வந்து அதெல்லாம் அதுக்கு மேலே அதை பற்றி இதாக பேசினாக்கா ஜெயிலுக்கு போடுவோம், ஜெயிலுக்கு போடுவோம்.
நிச்சயமாக. அது.
அதனால் நம்ம பேசாமல் இருக்கிறது சேஃப்.